வணக்கம், இது உங்கள் பிஜிஎம் செய்திகள். வாக்காளர் பட்டியலில் முறைகேடாக பெயர்களை சேர்த்தல் மற்றும் நீக்கல் ஆகியவற்றை இந்திய தேர்தல் ஆணையம் முறைகேடாக செய்து வருவதாக கூறியும், இதனால் வாக்கு திருட்டு நடைபெறுவதாக கூறியும் அதனை தடுத்து நிறுத்த கோரி திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் பொதுமக்களிடம் கையெழுத்து பிரச்சாரம் செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் மாவட்ட தலைவர் யுவராஜ் தலைமையில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அம்பலப்படுத்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜக அரசின் முறைகேடுகளை பொதுமக்களிடம் எடுத்துரைக்கும் விதமாக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் கலந்து கொண்டு கையெழுத்திட்டு பிரச்சார இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள், வியாபாரிகள் ஆர்வமுடன் தங்களது கையெழுத்தை பதிவு செய்து வாக்கு திருட்டுக்கு எதிராக தங்களது ஆதரவை தெரிவித்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எம்பி சசிகாந்த் செந்தில் தெரிவிக்கையில், இது அரசியல் சார்ந்த பிரச்சனை அல்ல, ஒவ்வொரு வாக்காளர்களின் குடும்பத்தின் அடையாள பிரச்சனையாகவும் உள்ளதாகவும் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வலியுறுத்ததை தொடர்ந்து தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு கோடி மக்களிடம் ஒரு மாதத்திற்குள்ளாக கையெழுத்து பெற்று ஜனாதிபதியிடம் ஒப்படைக்க வேண்டும் என நோக்கத்துடன் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியின் சார்பில் தமிழ்நாட்டில் வாக்கு திருட்டு நடக்காமல் தடுக்கும் விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதில் ஏ ஜி சிதம்பரம், விக்டோரி மோகன், சிவகுமார், சசிகுமார் மற்றும் ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
ஆஹ், ஒரு மாதிரி மேனிப்புலேட் பண்ணப்படுதுன்ற ஒரு செய்தியை ஆஹ், பரப்புவதற்காகவும், இந்த பிரச்சனை வந்து வெறும் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த பிரச்சனை அல்ல, இது ஒவ்வொரு வாக்காளருடைய அடையாள பிரச்சனை, வாக்காளர்களின் குடும்பங்களின் அதிகார பிரச்சனை என்ற ஒரு விஷயத்தை மக்களிடம் அவங்களுடைய அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து செல்வதற்காகவும், வரப்போற நாட்களில் இந்த மாதிரி எந்த விதமான விஷயமும் நடக்காமல் இருப்பதற்காகவும் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து அவர்களுடைய ஆஹ், ஒரு நடந்து கொள்கின்ற விதமும் சரி, பாஜகவுக்கு ஒரு ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ளும், அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்ளும் விதத்தை கண்டித்தும் கூட இன்று ஒரு ஆஹ், கையெழுத்து இயக்கம் வந்து நம்ம காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூலமாக இந்தியா முழுக்க நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதனுடைய ஒரு பகுதியாக திருவள்ளூர் தொகுதியில, நாடாளுமன்ற தொகுதியில், இன்னைக்கு ஆவடி பகுதியில் இந்த எங்களுடைய மாவட்ட தலைவர் யுவராஜ் அவர்களுடைய தலைமையில், ஆஹ், மற்ற எல்லா தலைவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு நம்ம அதை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆஹ் இது வந்து ஆல்ரெடி நிறைய மக்கள் வந்து பெருவாரியாக இதற்கு ஆதரவு தெரிவித்து, ராகுல் காந்தி அவர்களையும் அந்த அந்த குற்றச்சாட்டுக்கு முழு ஆதரவு தெரிவித்து ஆஹ் வெகு ஆரவாரத்தோடு இந்த கையெழுத்து இயக்கம், கையெழுத்து சேகரிப்பு வந்து நடந்துட்டு இருக்கு.
நடிகர் விஜய் வந்து இப்போ வந்து வந்து அரசியல் வந்து குடும்ப அரசியல் போல எப்படி பார்க்குறீங்க?
அவரு அவருடைய எண்ணத்தை அவர் வெளியே வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் கூட அவர்கள் வந்து எந்த கொள்கையில நிக்கிறாங்க, எப்படி நிக்கிறாங்க, என்னன்றது தெளிவில்லாத போது, ஆஹ் ரெண்டாவது ஆரம்பத்துல இருந்தே அவருடைய பேச்சு வந்து ஒரு அரசியல் அரசியல்ல ஒரு குறைந்தபட்ச மாண்புன்னு சொல்லுவோம், அது இல்லாத ஒரு ஒரு குறையாகவே பார்க்க முடியுது. இந்த மாதிரி போக்கை வந்து தமிழக மக்கள் என்னைக்குமே ஏத்துக்கிட்டதும் இல்லை. அவர் இந்த மாதிரி பேசினா அதை ஒத்துக்க போறது.
Okay sir, thank you.